டொரண்டோ விமான நிலையத்திலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. போலீசார் நடத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலிலே ஒருவர் காயமடைந்திருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. பீல் பிராந்திய போலீஸ் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, விமான நிலையத்தின் டெர்மினல் 1 போலீஸ் துப்பாக்கிச் சூட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றும் இதிலே நபரொருவர் காயமடைந்திருக்கிறார் என்றும் எந்த ஒரு அதிகாரியும் காயமடையவில்லை என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. போலீசாரின் நடவடிக்கைகளிலே காயமடைபவர்கள் மற்றும் உயிரிழப்பவர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற சிறப்பு புலனாய்வு பிரிவான SIU இந்த சம்பவத்திலே தங்களுடைய விசாரணையை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சம்பவமானது ஒரு தனித்த சம்பவமாக கருதப்படுகிறது என்றும் பொதுமக்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்றும் போலீஸ் தரப்பினால் உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 6:56 அளவிலே பீல் மருத்துவ குழுவுக்கு அழைப்பு வந்த போதிலும் யாரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படவில்லை. இருப்பினும் உயிரிழப்புகள் குறித்து எந்த ஒரு தகவல்களும் உறுதியாக கூறப்படவில்லை. இந்த சம்பவத்தினால் டெர்மினல் 1 டிபார்ச்சர் பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் பயணிகள் அரைவல் பகுதி வழியாக விமான நிலையத்துக்குள் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. மிகவும் குழப்பகரமான செய்தியாகத்தான் இது இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் யாரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படவில்லை என்கின்ற ஒரு அடிப்படையிலே அவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லை அவருக்கு சிறு காயம் ஏற்பட்டு பாராமெடிக்ஸின் ஊடாக உடனடியாக மருத்துவ உதவி வழங்கப்பட்டு அதன் பின்னர் தொடர்ச்சியாக விசாரணைக்கு அந்த சந்தேக நபர் உட்படுத்தப்பட்டிருக்கின்றாரா என்பது தொடர்பான விவரங்கள் எதுவுமே வெளியாகாத சூழ்நிலையிலே இதை பற்றிய பிந்திய தகவல்கள் வருகின்ற போது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க நேயர்களே. அதே போல ஏராளமான கனடிய வேலைவாய்ப்பு செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நம்முடைய கனடியன்ஸ் ஜாப் தமிழ் யூடியூப் தளத்திலே செய்திகளை வெளியிட்டிருக்கின்றோம். அதிலே வேலைகளை தேடிக்கொண்டிருக்கின்ற கனடியர்கள் பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடிய செய்திகள் மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான தனித்தனி வாட்ஸ்அப் குழுக்களும் இருக்கின்றது. அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.